கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த சுண்டகாபட்டி கிராமத்தில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் கிளை சங்க துவக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு மாநில ஆலோசகர்கள் கண்ணையா மற்றும் வரதராஜன் தலைமை தாங்கினர். விழாவில் விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ராமகவுண்டர் சிறப்புரை ஆற்றுகையில், KRB அணை இடதுபுற கால்வாயிலிருந்து சந்தூர் வரை பாசனத்திற்கு தண்ணீர் பெறுகிறது. அதனை குண்டுப்பட்டி ஏரியில் தண்ணீர் கொண்டு வர வேண்டும். கடந்த 3 ஆண்டுகளாக விவசாயிகளுக்கு எவ்வித இழப்பீடும் வழங்கவில்லை. ஏரி வரை நீட்டிப்பு செய்து இந்த ஆண்டுக்கு கணக்கு எடுக்கப்படவில்லை, இழப்பீடும் வழங்கப்படவில்லை. இதனால் மா விவசாயிகள் மா விவசாயத்தை விட்டு வெளியேறும் சூழ்நிலையை இந்த அரசு உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இதன் மூலம் தமிழக அரசு மா விவசாயிகளை புறக்கணிக்கிறது என தெரிய வருகின்றது. வன சட்டம் கேரளா மாநிலம் பின்பற்றும் முறையை தமிழக அரசும் பின்பற்ற வேண்டும். யானை தாக்கி இறந்தால் 25 லட்சம் அரசு இழப்பீடு வழங்க வேண்டும். காட்டுப்பன்றிகள் சுடுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும். விவசாய பணிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். அந்தந்த வங்கிகள் கொடுக்கின்ற சேல் ஆஃப் பைனான்ஸ் அடிப்படையில் இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வெகு விரைவில் போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் சிறப்புரை ஆற்றினார். பின் விவசாய சங்கத்தில் இணைந்த புதிய உறுப்பினர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்றார். நிகழ்வில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் SR Ranganathan, Jayavel, விவசாயிகள் சக்திவேல், முனிரத்தினம், வேடி, வேலு, சங்கர், முருகன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்றிருந்தனர்.
அறிவிக்கப்படவில்லை. ஆனால் விவசாயம் மா விவசாயத்தை விட்டு விவசாயிகள் வெளியேறிய வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாவட்டத்திலிருந்து 75 மாம்பழ குழு தொழிற்சாலைகள் இன்று வெறும் 17 தொழிற்சாலையாக சுருங்கிவிட்டது. ஆகவே இந்த அரசு மாங்காயை புறக்கணிக்கிறது என்பது இதன் மூலம் தெரிகிறது. அது மட்டுமல்ல, வனத்துறையிலே இருக்கின்ற வனச்சட்டங்கள் கேரளாவை போல் அரசாங்கம் இதில் பின்பற்ற வேண்டும். ஒரு யானை மிதித்து இருந்தால் 25 லட்சம் கொடுக்க வேண்டும். காட்டுப்பன்றிகளை சுடுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும். விவசாய பயிர்களுக்கு இழப்பீடு அந்தந்த வங்கிகள் கொடுக்கின்ற டெக்னிக்கல் கமிட்டியினுடைய ஸ்கேல் ஆஃப் பைனான்ஸ் அடிப்படையிலே இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி வெகு விரைவிலே போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பாக ஒரு ஆர்ப்பாட்டம், கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசுக்கு தெரிவிக்கின்றோம்.
ஓகே.